ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். sunpictures பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க coolie படத்தை. coolie படத்தோட ஷெட்யூல் வந்து தாய்லாந்தில் வந்து நடந்துகிட்ருக்கு. தலைவருடைய அந்த போர்ஷன்ஸ் வந்து தாய்லாந்து போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு தான் கடந்த 28ஆம் தேதி வந்து சென்னை திரும்பிட்டார். இப்போ இங்கே வந்து அவருக்கு வந்து சென்னை ஷெட்யூல் இருக்குது. சென்னை ஷெட்யூலோட வந்து அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி லாஸ்ட்டோட, அதாவது பிப்ரவரி கடைசி வாரத்தோட வந்து coolie படத்தோட ஃபுல் ஷூட்டிங்கும் வந்து முடியுது, ரேப்பப் ஆகுது. ஓகேங்களா? ஷூட்டிங் ரேப்பப் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நடக்குது. சில பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் அடுத்த மாதம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஏன்னா மார்ச் மாதம் வந்து ஜெயிலர் 2 படத்தோட அந்த ஷூட்டிங்கில் வந்து ரஜினி சார் கலந்துக்க போகிறாரு. மார்ச் 20லேருந்து ஷூட்டிங் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த coolie படத்தோட பிரம்மாண்டமான ஒரு இந்த ப்ரொடக்ஷன் வந்து sunpictures வந்து ரொம்ப சூப்பராக வந்து பிரம்மாண்டமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டீசர் வந்து என்றைக்கு வெளியாகுது அப்படிங்கிற தகவல் வந்து ஒன்று கிடச்சிருக்கு. அந்த டீசர் வந்து வெளியாகிற தேதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து டீசர் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் சன் டிவி வந்து முதல் முதல்ல வந்து சன் டிவி பிறந்த நாள் அன்றைக்கி, ஓகேங்களா? தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் சன் டிவி பிறந்த நாள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து coolieteaser வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் தேதி பார்த்திங்கன்னா ஜெயிலர் வந்து படம் வந்துச்சு போன வருஷம். அது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஹிட் அடிச்சுது. ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்துச்சு. அதே தேதியிலேயே வந்து கூலியும் ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அநேகமாக ஜூலை லாஸ்ட் வீக்கில் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி அது மிஸ் ஆச்சுன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி coolie ரிலீஸ் வந்து கண்டிப்பாக வந்து பிரம்மாண்டமான ஒரு கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் வேறு இருக்குது. அது வந்து ஜூலையில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி coolie ரிலீஸ், படத்தோட ரிலீஸ், ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மறக்காமல் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சினா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.